டிராக்டர் மூலம் உழுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த பாருங்க, தம்பி தான் நம்ம டிராக்டர் வச்சு ஓட்டுறாப்புல. எப்படி ஏர் ஓட்டுறாப்புலன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. தம்பி தான் பாருங்க, எல்லாத்தையும் ஓட்டிட்டாப்புல. நம்மளது ஒரு ஒரு காணி இடம் இருக்கும். ஃபுல்லாத்தையும் தம்பி ஓட்டிட்டாப்புல. நல்லா எவ்வளோ அழகாக ஓட்டிக்கிறாருன்னு பாருங்கள். டிராக்டரை ஸ்டார்ட் பண்ணிட்டாப்புல. சும்மா சரியான வேகத்தில் ஓட்டுறாருங்க. பார்க்கலாங்களா? எவ்வளோ நேரத்தில் இந்த ரவுண்ட்ஸு போயிட்டு அடுத்த ரவுண்ட்ஸ் வராருன்னு பாருங்கள். சரி ஸ்பீடில் ஓட்டுறாரு தம்பி. அவ்வளோ பெரிய துண்டை பாருங்கள். கடை கடன் போயிட்டு கடை கடன் வராரு பாருங்கள். கருவட்டு வாலி பாருங்கள். ஏதாவது புழு பூச்சி கிடைக்குமா சாப்பிட்லாமான்னு உக்காந்துருக்கு. எப்படி ஓட்டுறாருன்னு பார்க்கலாமா? பாருங்கள், சும்மா அடிச்சு நவுத்துறாரு பாருங்கள் ஸ்பீடை. சரியான கட்டடி பாரு பாருங்க பாருங்க. வண்டி அப்படியே சும்மா அடிச்சு நவுத்துறாரு பாருங்க. ரிவர்ஸ் போகிறாரு, முன்னாடி போகிறாரு, பின்னாடி வராரு. ம் அடிச்சு அப்படியே சும்மா நவுத்து நவுத்து நவுத்துறாப்புல தம்பி. இங்கே பாருங்க, கண்ணு கட்டாத தொலைவுக்கு போயிட்டாரு. ஜூம் பண்ணலாமா? கிளியராக தெரியுறாருன்னு பார்ப்போம். சும்மா சரியான ஸ்பீடில் அடிச்சு நவுத்துறாரு பாருங்க. நீங்களும் விவசாயினா அந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுத்தீர ஓட்டிடு, சுத்தீர ஓட்டிடு, சுற்றி ஒரு ஒரு ரவுண்டு ஒரு ரவுண்டு வந்துரு. ஆ அப்படியே நவுத்துறாரு பாருங்க.
மறக்காமல் நீங்களும் விவசாயினா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. எவ்வளோ ஸ்பீடில் அங்கே பாருங்கள், சரியான ஸ்பீடில் போகிறாரு பாருங்கள் தம்பி. சும்மா சர்ரு புரு சர்ரு புருன்னு ஓட்டுறாரு பாருங்கள். டிராக்டர் சவுண்டு கேட்குதுன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சவுண்டு கேட்கலாம் சொல்லுங்கள். தம்பிகிட்ட ஒரு மைக்கு கொடுத்துடலாம், நாம் ஒரு மைக் வச்சுக்கலாம் பத்திரமா. ஆனால் மைக்கில் ஒன்றும் கேட்காது, அதான் அங்கே பிரச்சனையே. அடிச்சு நவுத்து நவுத்து நவுத்துறான் பாருங்கள். ஹாய் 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 ப்ரோ, நீங்களும் விவசாயினா நம்ம வீடியோ ஒரு லைக் போட்டுருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மறக்காமல். கரெக்டாக பாருங்கள், அந்த மரம் எப்படி எப்படி போகுதுன்னு பார்க்குறாரு பாருங்கள். கரெக்டாக பார்த்து பார்த்து ஓட்டுறாரு. சும்மா அப்படியே அடிச்சு நவுத்துறாரு பாருங்க பாருங்க எவ்வளவு அருமையாக போகுது பாருங்கள். அந்த காலத்தெல்லாம் விவசாயிங்க ஏர் மாடை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இந்த காலத்தில் இயந்திரம் வந்த உடனே விவசாயிகளுக்கு எவ்வளோ உதவியாக இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் விவசாயி ஏர் மாடு வச்சு ஓட்டும்போது ஒரே கால் தான் போகும். இப்போ நாலு கால் அஞ்சு கால் போகுது. நெல்லிக்காய் மரம், மலை நெல்லிக்காய் மரம், எவ்வளவு நெல்லிக்காய் இருக்குது பாருங்கள். வேணுன்ற மக்கள் வந்து பறித்து சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஓகே ஓகே, மறக்காமல் நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம். அவ்வளோதான், ஏர் ஓட்டி முடிச்சாச்சு. அடுத்தது முத்து சோளம் போடலாம். அப்போ ஏர் ஓட்டும் போது மறுபடியும் ஒரு காணொலியில் வரேன். நன்றி, வணக்கம், பாய்.